ஸோ தமிழ்நாடு மக்களுக்கு என் முதல் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாலிட்டி ரிலேட்டடாக தான் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களாம்மா? நம்ம ஆல்ரெடி பாலிட்டியில் ஒரு அஞ்சு கொஸ்டின் போட்டிருந்தோம். ஸோ இதோட அதோட கண்டினியூஸ் தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டு நிமிஷம் நான் ரெண்டு நிமிஷத்தை கிளாஸை முடிச்சிருவேன். ஓகேயா? ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பேஜை பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வாங்க. ஓகேயா? ஸோ பாருங்கம்மா, இன்றைக்கி ஜிஎஸ் ஷார்ட்ஸ் லெவலில் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, army, police, S S C G D, T N P S C, R R B, navy, banking படிக்கும் போட்டித் தேர்வு படிக்கும் நண்பர்கள் தான். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், பாலிட்டியில் முதல் கொஸ்டின் பாருங்கள், நிதி ஆயோக் செயல்பட துவங்கிய நாள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிதி ஆயோக்கோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா National Institution of Technology of India. ஓகேங்களா? இது எப்போ துவங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றாம் நாள். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நிதி ஆயோக்கின் தலைவர் யாருன்னு ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? யாருன்னு கேட்டால் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தான். ஓகேங்களா? அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர் மோடி அவர்கள் தான். ஓகேங்களாம்மா? ஸோ அடுத்து பாருங்கள், மூன்றாவது பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? மிக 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 முக்கியமான கேள்விம்மா. ஓகேங்களா? ஸோ இந்த பானிபட் போர் எடுத்துக்கிட்டாலே மூணு பானிபட் போர். ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லா போட்டித் தேர்வுக்கும் வரும். ஓகேங்களா? ஸோ பாருங்கம்மா, மூன்றாவது பானிபட் எப்போது நடைபெற்றுனா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? அப்போ மூன்றாவது பானிபட் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, ரெண்டாவது பானிபட் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, மூணாவது பானிபட் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? யார் யாருக்கு நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, யார் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் இதில் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா அம்மா? ஸோ அடுத்து பாருங்கள், உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எந்த நாடுன்னு கேட்குறாங்க. எந்த நாடுனா கியூபா தான். ஓகேங்களா? ஸோ சர்க்கரை கிண்ணம்ன்றா பவுல் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? அதாவது கரும்பு தயாரிக்கிறாங்களா, ஸோ அதான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கம்மா, இந்தியாவில் காணப்படும் கட்சி முறைகள். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் பல கட்சிகள் இருக்குது. ஓகேங்களா? தெருவுக்கு ஒரு கட்சி, ஊருக்கு ஒரு கட்சி, நாடுக்கு ஒரு கட்சி என பல கட்சிகள் இருக்குது. ஓகேங்களா? கட்சிகள் எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படுமா, ஒரு கட்சி, இரு கட்சி, பல கட்சி முறைகள். ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல கட்சி முறைகள் தான். ஓகேங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அடுத்து பாருங்கம்மா, உதயகுமாரால் இந்தியா ரூபாய் குறியீடு இந்தியா அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த உதயகுமார் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை சேர்ந்தவங்க தான். ஓகேங்களா? ஸோ இவங்க தான் இந்திய ரூபாயை டிசைன் பண்ணது. ஓகேங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஓகேங்களா? இதே கூட வரப்போகிற போட்டித் தேர்வுக்கு பிசி படிக்கும் மாணவர்களுக்கு, எஸ்எஸ்சி ஜிடி படிக்கும் மாணவர்களுக்கு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோட்டில் எழுதி வச்சுட்டு உங்கள் நண்பர்கள் போட்டித் தேர்வுக்கு யாருக்கு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ ஆகாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஜிஎஸ் ஷார்ட்ஸ் கண்டினியூ ஆகிட்டே இருக்குமா. ஓகேங்களா? உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்ருப்பேன். ஆனால் நான் ரெகுலர் வீடியோ போடுறது, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ படிங்க. ஸோ மீண்டும் ஒரு கால் சந்திப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.